Welcome to Sahara Creations. இன்றைக்கி ஒரு சின்ன கதை பார்க்கலாம். ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையே வெறுத்து போகிற மாதிரி டிஜெக்டடாக இருந்து ஒரு துறவி கிட்ட போய் சொன்னானா, எனக்கு வாழவே பிடிக்கல சுவாமிஜி, என்னுடைய மனைவி மக்கள் எல்லாருமே என்கிட்ட சுயநலமாக இருக்க மாதிரி இருக்குது, கோபமாக வருது அப்படின்னும்போது அந்த துறவி ஒரு கதை சொன்னாலாம். ஒரு ஊரில் ஒரு குழந்தை இருந்துதான். அந்த குழந்தை இருக்கிற வீட்டில் வந்து அவள் அப்பா வந்து 1000 கண்ணாடியை பதிச்சு வச்சுருந்தாராம். அந்த குழந்தை ஒரு கண்ணாடி பார்த்து சிரிக்கும் பொழுது 1000 கண்ணாடியும் சிரிக்கிற மாதிரி இருந்தது. சுற்றி சுற்றி வந்து oh the best place in the world இதுதான் அப்படின்னு சந்தோஷப்பட்டு தான். மறுநாளைக்கு அவள் சொந்தக்கார ஒருத்தர் வந்து மென்டல் கேஸு, அவன் வந்தானா. அவன் வந்துட்டு கண்ணாடி உள்ளே பார்த்தோன்னே முறைச்சி பார்த்தா எல்லாம் முறைச்சி பார்த்து தான், அடிக்க வந்தால் எல்லாம் அடிக்க வந்து தான். அப்போது வந்து இதுதான் ஒர்ஸ்ட் பிளேஸ் இந்த வேர்ல்டுன்ட்டு இரிட்டேட்டிங்காக போயிட்டானா. அது மாதிரி தான் வாழ்க்கை. நீ வாழ்க்கையை எப்படி பார்க்குறியோ அது மாதிரி தான் வாழ்க்கை அமையும். எல்லார் கையிலையும் நல்ல குணங்கள் இருக்குது. நீ நல்லதை பார்க்கும் பொழுது உனக்கு நல்லது கிடையாது, நல்லது தான் தெரியும். அப்போ வாழ்க்கை இனிமையாக இருக்கும் அப்படின்னு துறவி சொன்னாராம்.